الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أحب الأعمال إلى الله أدومها وإن قل. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமுஆவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கிற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, சங்கையான ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தருணத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் தகவல், ரமலான் நம்மை விட்டும் கடந்திருக்கிறது. ரமலானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கினான். அந்த நோன்பினுடைய நோக்கத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தந்தான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் எல்லாம் இரையச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு இந்த நோன்பு என்று அல்லாஹ் சொல்லி தந்தான். ரமலான் முடிந்திருக்கின்ற இந்த தருணத்திலே ஒவ்வொருவரும் முஹாசபத்துன் நஃப்ஸ், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ரமலான் நம்மிலே மாற்றத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரையச்சத்தை கொண்டு வரும் என்று அல்லாஹ் சொன்னானே, நோன்பினுடைய நோக்கமே இரையச்சம்தான் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த தக்வா, அந்த இரையச்சத்திலே நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை சிந்திக்கின்ற தருணம் இது. அதுதான் முஹாசபத்து நஃப்ஸ் என்று சொல்லுவார்கள் அரபியில, தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்வது. இது அல்லாஹும் அதற்குண்டான வழிகளை காட்டித் தருகிறான், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொல்லித் தருகிறார்கள். அருமையான சஹாபாக்கள், தாபியன்கள் அனைவரும் இதை செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? முஹாசபத்துன் நஃப்ஸ், சுய பரிசோதனை ஒருவன் செய்கின்ற பொழுது அவன் நன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்வதற்கு அது வழிவகுக்கிறது. தீயமான காரியங்களை, பாவங்களை விட்டும் விலகி வாழ்வதற்கு இந்த சுய பரிசோதனை என்பது தேவையாக இருக்கிறது, அவசியமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனாலதான் முஹாசபத்துன் நஃப்ஸ், சுய பரிசோதனை ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்க ஒவ்வொரு நாளுமே இதை நீங்கள் சுய பரிசோதனை செய்யலாம். இன்றைக்கு நான் என்ன நன்மையை செய்திருக்கிறேன்? ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கின்ற பொழுது இன்றைக்கு நான் செய்த நல்ல காரியங்கள் என்ன, நன்மையான விஷயங்கள் என்ன, தீயமான காரியங்கள் என்ன, தீமையான விஷயங்கள் என்ன, பாவங்கள் என்ன என்று ஒருவன் சிந்தித்து அதை தனக்குத்தானே மாற்றிக்கொள்வது. தன்னுடைய வாழ்க்கையிலே இது நன்மை, இதை நான் தொடர்ந்து செய்யலாம், இது தீமை, இனிமேல் செய்யக்கூடாது, இன்னைக்கு செஞ்சுட்டோம், தெரியாம நிகழ்ந்து விட்டது, தெரியாமல் ஒரு பாவம் இன்றைக்கு நம்மிடத்துல வெளியாகிவிட்டது, அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்டு விட்டேன், இதிலிருந்து நான் இனிமேல் விலகி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பக்குவத்தை நமக்கு கொண்டு வரக்கூடியதுதான் முஹாசபத்துன் நஃப்ஸ், சுய பரிசோதனை என்று சொல்லக்கூடிய ஒன்று. இந்த தருணத்தில், ரமலான் முடிந்திருக்கிற தருணத்திலே நாம் செய்ய வேண்டிய சுய பரிசோதனை, அவரவர் தனிப்பட்ட முறையில யோசித்து பார்க்க வேண்டிய, சிந்தித்து பார்க்க வேண்டிய சுய பரிசோதனை இதுதான். லஅல்லக்கும் தத்தகுன் என்று அல்லாஹ் சொன்னான். முத்தகீனாக உருவாக்குவதற்குத்தான் இந்த ரமலான், முத்தகீனாக உங்களை மாற்றுவதற்குத்தான் இந்த நோன்பு. அந்த மாற்றத்தை நம்மிலே பெற்றிருக்கிறோமா? அந்த மாற்றத்தை இந்த ரமலான் நமக்கு தந்திருக்கிறதா? அந்த முத்தகீனுடைய பண்பாடுகளை அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்லானே, அதையெல்லாம் நம்மிடத்துல வந்திருக்கிறதா என்றெல்லாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய தருணம். முதல் செய்தி இதுதான். முதல்ல என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அந்த பழக்கங்களை கொண்டு வர வேண்டும். யோசிச்சு பார்க்கணும் இந்த நிலையையும். இந்த நிலையை ரமலான் நம்மிடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா? ரமலான் நமக்கு முத்தகீனுடைய அந்தஸ்தை உயர்த்திருக்கிறதா? தக்வாதாரிகளுக்கு உண்டான அடையாளங்களிலே நம்மிடத்துல வெளிப்படுகிறதா என்றெல்லாம் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்யக்கூடிய தருணம் தான் இந்த ரமலான் முடிந்திருக்கிற இந்த தருணம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு காலமும் நோய்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திடீர் திடீர் என்று மரணங்கள் ஏற்படுகின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வயசு வித்தியாசம் இல்லாமல் மரணம் ஏற்படுகின்ற காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்கு எந்த நேரத்தில் எந்த நிலை என்று தெரியாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் எத்தனை ரமலான் அடுத்த ரமலானுக்கு இருப்போமா என்று யாராலும் சொல்லிவிட முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலிலே ஒரு ரமலான் நம்மை விளைகின்ற பொழுது நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல இது ஒன்று. நீங்கள் முத்தகீனாக மாறி இருக்கிறீர்களா? தக்வா உங்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, ரமலானுக்கு பின் நம்முடைய தொடர்படியான அமல்கள் எப்படி இருக்கிறது? இஸ்லாத்துல சந்தர்ப்பங்களில் அமல் செய்வதை இஸ்லாம் விரும்பவில்லை. அதாவது சந்தர்ப்பம்னா அதாவது கால சூழல்கள் வரும் பொழுது, வருஷத்துக்கு ஒரு மாசத்துல, வாரத்துல ஒரு நாள், இப்படி சந்தர்ப்பங்களிலே அமல் செய்வதை இஸ்லாம் ஒருபோதும் சொல்லவும் இல்லை, அதை விரும்பவும் இல்லை. சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம அல்லாஹ் ஒருவன் தான் என்று ஈமான் கொண்டு அல்லாஹ்வை இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு, அல்லாஹ் தான் இறைவன் என்று ஈமான் கொண்டு சும்மஸ்தகாமு, அதிலே இஸ்திகாமத்தாக இருக்கிறாரோ. இதைத்தான் அல்லாஹ்வுடைய வார்த்தை. ரெண்டு இடத்துல அல்லாஹ் சொல்றான் இஸ்திகாமத்தாக இருக்கிறார். இஸ்திகாமத்துனா என்ன? தொடர்ந்து நிலையாக இருப்பது. இஸ்லாம் அமல்களை அந்தந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் செய்ய சொல்லலை, எல்லா காலங்களிலும் அமல் செய்வதற்கு தான் இஸ்லாம் ஆசைப்படுகிறது. ஒரு முஃமினிடத்துல எல்லா காலத்திலும் அமல்கள் இருக்கப்பட வேண்டும், எல்லா காலத்திலும் இறை சிந்தனை இருக்கப்பட வேண்டும், எல்லா காலத்திலும் இறைவனால் தடுக்கப்பட்ட பாவங்கள் உலகி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் போதித்து தருகிறது, இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி தருகிறது. சந்தர்ப்பங்களுக்கு தான் மாத்திரம் அமலை பயன்படுத்திக் கொள்வதும், இப்ப வாரத்துல ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு மாசம், இப்படி சந்தர்ப்பங்களிலே நாம் தொழுகையை கடைபிடிப்பது, சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ் இது செய்யக்கூடாது இருக்கிறான் அப்படின்னு பயன்படுத்துவது இருக்கிறது அல்லவா? இதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. எல்லா காலங்களிலும் நீங்கள் இருக்க வேண்டும். அதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நீங்க அல்லாஹ் ரப்பு என்று ஏற்றுக்கொண்டு சும்மஸ்தகாமு, அதிலே நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், இஸ்திகாமத்தாக இருந்தீங்கன்னா, அதுல கடைசி வரைக்கும் இஸ்திகாமத்தாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், அடுத்து அடுத்து அல்லாஹ் என்ன செய்தி சொல்ல வரான் தெரியுமா? ரெண்டாயிரத்துல ரெண்டு விதமான கருத்து சொல்றான். அப்படி நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு லா ஹவுஃபுன் அலைஹிம், ஒன்று உங்களுக்கு எந்த அச்சமும் கிடையாது. உலகத்துல எதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு? அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு அப்படின்னு சொன்னது மாத்திரமல்ல, வாயால் மொழிவது மாத்திரமல்ல, உள்ளத்தால் நம்புவது மாத்திரமல்ல, அதை சொல்லி மனதால் நம்பி அதுல நிலைத்திருக்கிறாரோ, அல்லாஹ் சொன்ன அத்துணை சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நிலைத்திருக்கிறார் அல்லவா, அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னு சொன்னா லா ஹவுஃபுன் அலைஹிம், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற வார்த்தை. அப்ப எந்த பயமும் கிடையாது, எந்த அச்சமும் கிடையாது, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய சூழ்நிலை நமக்கு கிடையாது. ஆனா நம்மள்ட்ட அந்த இது இருக்கணும், இஸ்திகாமத்து இருக்க வேண்டும், நிலை இருக்க வேண்டும். இந்த நிலை இல்லாம நாம உட்கார்ந்துகிட்டு பல்வேறு விஷயங்களை பேசியோ புலம்பியோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப இஸ்திகாமத் முதல்ல நம்மிடத்திலே உருவாக வேண்டும். அல்லாஹ்வை ரப்பு என்று ஏற்றுக்கொண்ட நாம் மருத்துவ மரண சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதிலே நிலையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறான். அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் வலியுறுத்தி சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு தெரியும், சில சூறாக்கள் இறங்கியது. ரசூலுல்லாஹ்வுடைய தலைமுடிகளை நரையாக ஆக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு 50-55 வயசு கிட்ட போனோன்னே முடிகள் எல்லாம் நரைக்க ஆரம்பித்து விட்டது. அது எந்த முடி என்பது வரைக்கும் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டு காதினுடைய இந்த ஓரத்தினுடைய இந்த முடிகள், அதே மாதிரி இந்த தாடிக்கும் உதட்டிற்கும் கீழாக வருகின்ற இந்த சின்ன முடிகள், இவைகளெல்லாம் என்ன செஞ்சதுன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நரைக்க ஆரம்பிக்கிறது. சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், என்ன உங்களுக்கு நரைக்கிறது என்று அது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ்ட்ட கேட்க போக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷப்பனி ஹூதுன், ஹூத் அப்படிங்கிற சூரா என்னை இந்த நரையாக மாற்றிவிட்டது என்று சொன்னார்கள். என்னுடைய நரைக்கு காரணம் அல்லாஹ் இறக்கிய ஹூது சூரா, அது போன்று வருகின்ற சூரா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி தருவார்கள். ஏன்னா அந்த சூறாவில் அது இது இந்த ஹதீஸினுடைய விளக்கம் பல்வேறு விளக்கங்கள் இருக்கிறது. அந்த சூறாவில் வருகின்ற வாசகம், அந்த சூறாவில் வருகின்ற வார்த்தை, அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான் இப்படி, நபியே ஃபஸ்தகீம் கமா உமிர்த்த, உங்களுக்கு எது ஏவப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயத்துல நீங்கள் இஸ்திகாமத்தாக இருங்கள்.
நிலையாக நிலைத்திருங்கள், எல்லா காலங்களிலும் நீங்கள் நிலைத்திருங்கள், இஸ்திகாமத்தை பின்பற்றி நடங்கள் என்ற ஏவல்கள் அந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு சஹாபி இன்னொரு சந்தர்ப்பத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு சஹாபி வந்து கேட்டா, யார் ரசூலல்லாஹ், எனக்கு ஒன்றை சொல்லுங்கள், அதை நான் இனிமேல் யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது, உங்கள்கிட்ட நான் என்ன கேட்கிறேனோ அதில் அப்படியே நான் இருப்பேன், அது சம்பந்தமாக நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், கேட்கவும் கூடாது, அப்படிப்பட்ட பதிலாக இருக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கூட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னார்கள். குல் ஆமன்து பில்லா ஃபஸ்தகீம். ஈமான் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை நம்பிக்கை வை, ஈமான்ல உறுதியாக இருக்கு, ஃபஸ்தகீம் அதுல நீ நிலைத்திரு, நிலையாக இரு என்பதைத்தான் அல்லாஹும் ரசூலும் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல வழிகளிலே நமக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான ஒரு பாடம். இன்னைக்கு நம்மள்கிட்ட வரமாட்டேங்கிறது எல்லாமே சந்தர்ப்பங்கள்ல அந்தந்த காலங்கள்ல எல்லா விஷயத்தையுமே நீங்க பாருங்க, எதை பேசினாலும் குறிப்பிட்ட காலத்துல பேசிட்டு போயிடுவோம், எதை பேசினாலும் குறிப்பிட்ட காலங்கள்ல சொல்லிவிட்டு அது இபாதத்தாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அது அல்லாத மற்ற காரியங்களாக இருந்தால் எதை எடுத்தாலும் அப்படித்தான் நம்முடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது. ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் அப்படி செய்யவில்லையே. அவங்களுக்கு கஷ்டம் வர்றப்போ போய் ரப்பை வணங்கினார்களா? சந்தர்ப்பத்திற்கு மட்டும் ரப்பை வணங்கினாங்க, எல்லா காலத்திலையும் வணங்கினாங்க. அவங்களுக்கு கஷ்டம் வரப்போது அல்லாஹ் உதவி செய்தான். எல்லா காலத்திலும் அவங்க அல்லாஹ்வை வணங்கினார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றி வாழ்ந்தார்கள். அப்படி அவங்க வாழ்ந்தனால தான் அவங்களுக்கு சிக்கல் வருகின்ற பொழுது, அவர்களுக்கு நெருக்கடிகள் வருகின்ற பொழுது, போரிலோ அது அல்லாத மற்ற நேரங்களிலோ நெருக்கடியை அந்த சமூகம் சந்திக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உதவிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி தந்தான் என்று சொன்னால், இன்றைக்கும் அதே சமூகம் தான், அதே ஈமான் தான். குர்ஆன் வைத்திருக்கிறோம், ஹதீஸ் வைத்திருக்கிறோம், ஆனால் இஸ்திகாமத் நம்மிடத்திலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறது, நமக்கு நெருக்கடிகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உதவிகள் பார்க்கப்படுவதுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களை, இஸ்திகாமத் அப்படிங்கிறது தான் முக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சந்தர்ப்பவாதிகளை பற்றி திருமறையில ஒரு ரெண்டு வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான். ரெண்டு வசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆயத்துல இப்படி அல்லாஹ் சொல்றான், ஒமினன் நாசி, மனிதர்களில் சிலர், மை யஅபுது அலா ஹர்ஃபின், ஹர்ஃபின் மீது, அதாவது ஓரத்தின் மீது நின்று வணங்குவார்கள். ஓரத்தின் மீதுனா அங்கிட்டும் போயிடலாம் இங்கிட்டும் போயிடலாம், அப்படியான ஒரு நிலை. ஹர்ஃப் அப்படின்னா அதுதான், ஒன்று இங்கிட்டு போயிடுவார், இப்படியும் போயிடுவார், ரெண்டு பக்கமும் போயிடலாம், இதுலேயும் உள்ள நிலைத்திருக்க மாட்டார். அந்த பக்கம் இந்த பக்கம் என்று இருக்கக்கூடிய ஒரு சில நிலைக்கு தான் ஹர்ஃப் என்று சொல்லப்படும். இப்போ அல்லாஹ் சொல்றான், யஅபுது அலா ஹர்ஃபின், அவர் இந்த ஓரத்தின் மீது நின்று வணங்குவார். என்ன செய்வார் அவர்? என்ன செய்வார் தெரியுமா? ஃபைன அஸாபஹு கைருன் அத்மஇன்ன பிஹி, அவருக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் நடந்து விட்டது என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில ஏதாவது அப்படின்னு சொல்லி நிம்மதி அடைவார். அல்லாஹ் வந்து எனக்கு நல்லது நடத்தி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றார்? நிம்மதி அடைவார், எல்லாமே செய்வார். ரெண்டாவது அல்லாஹ் தொடர்ந்து சொல்வான், ஒயின் அசாபத்துஹு ஃபித்னத்துன், அவருக்கு ஏதாவது நெருக்கடி வருகிறது, அவருக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருகிற போது இன் கலப அலா வஜ்ஹி, அவருடைய முகத்தை அவர் திருப்பி விடுவார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருவார். சில நேரங்களில் மனிதர்களுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. நன்றாக இருக்கின்ற பொழுது மட்டும் அல்லாஹ்வை பயன்படுத்துவது அப்படிங்கிறது கிடையாது. இன்னொரு வசனத்தையும் கிடையாது, அதையும் நான் சொல்லிவிடுகிறேன். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வைதா மஸ்ஸல் இன்சான லுர்ருன், மனிதனுக்கு ஒரு லுர் நெருக்கடி வருகிறது, ஒரு தீங்கு ஏற்படுகிறது. அந்த தீங்கு ஏற்படுகின்ற பொழுது என்ன செய்தான்? தானா, என்னை அவன் அடிக்கிறான், அழைக்கிறான், துஆ செய்கிறான். தானா என்னை அழைக்கிறான், துஆ செய்கிறான். எப்படிலாம் அழைக்கிறான் தெரியுமா? லி ஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா, படுத்த நிலையில எனக்கு இந்த இடத்துல துஆ செய்தான், உட்கார்ந்த நிலையில, நின்ற நிலையில, எல்லா நிலையிலும் என்னை அழைக்கிறான். எப்ப? லுர் வருகின்ற பொழுது, ஏதாவது நெருக்கடி வருகின்ற பொழுது, ஏதாவது கஷ்டம் அவனை ஆக்கிக் கொள்ளுகின்ற பொழுது, அவனுடைய வாழ்க்கையில் நெருக்கடியையும் கஷ்டத்தையும் அவன் சந்திக்கும் பொழுது என்ன செய்கிறான்? அல்லாஹ்வை அழைக்கிறானா. எப்படியெல்லாம் அழைக்கிறான்? படுத்துட்டு அழைக்கிறான், உட்கார்ந்துட்டு அழைக்கிறான், நின்றுகிட்டு எல்லா நிலையிலும் அவன் அழைக்கிறான். ஃபலம்மா கஷஃப்னா துர்ரஹு, அவனிடத்திலிருந்து அந்த சிரமத்தை நாம் போக்கிவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்றான் எப்படி நான் போக்கிவிட்டேன் என்று சொன்னால் அவன் என்ன செய்கிறான்? அதை அப்படியே அந்த என்னுடைய நினைவை விட்டும் அவன் தூரமாகி விடுகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லித் தருகிறான். இப்ப இந்த ரெண்டு வசனங்களும் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய நினைவு என்கிறது சந்தர்ப்பங்களில் கிடையாது. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதோ, எப்பயாவது நமக்கு நினைக்கிறப்பயோ, நமக்கா ஏதாவது ஒன்று தோன்றப்பயோ வணங்க பயன்படுத்தணும், அது வேற, அதை அதிகமாக ஆக்கணும். அதுக்காக நீ ஒட்டுமொத்த வாழ்க்கையில நம்முடைய வணக்கங்கள் வழிபாடுகள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பது என்பது வெறுமனே சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கும் பொழுது மட்டும்தான், எனக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது மட்டும்தான், எனக்கு நெருக்கடி வருகின்ற பொழுது மட்டும்தான் ரப்பை நினைப்பேன் என்பது அது ஒரு நல்ல அமல், நல்ல செயல் கிடையாது என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். கண்ணியமிக்கல, அதனால நம்மிடத்துல அமல்களுடைய விஷயங்களாக, இறைவனை அஞ்சுகின்ற விஷயங்களாக, பாவத்தை விட்டு தவிர்ந்து வாழ்கின்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும். எல்லா காலத்திலும் நமக்கு அமல் இருக்கிறது. இபாதத்துக்கு அமலுக்குன்னு எதுவும் எக்ஸ்பீரி டேட்லாம் கிடையாது. நீங்க குறிப்பிட்ட 50 வயசு தான் நீங்க வணங்கணும், அதை தொழுதா போதும். நீங்க 30 வயசுலேருந்து 20 சில விதிமுறைகள் விதி விலக்குகள் இருக்கு, அது வேற. வேற ஒவ்வொரு நாளும் இந்த நேரம் 5 நேரம் வணங்கணும் அப்படி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மாதத்துல ரமலான் நோன்பு வைக்கணும் அது இருக்கிறது. அதுக்காக வேண்டி ஒரு அமல் வந்து எக்ஸ்பீரி டேட் சொல்றோம்ல, ஒரு நீங்க வந்து 20 வயசுல இருந்து 50 வயசு வரை வணங்கினா போதும், அல்லது 20க்கு 20 30 விட்டுருவோம், 40லேருந்து 60 வரை வணங்கினா போதும், இந்த அமல் மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தினுடைய இபாதத்துகள் விஷயத்துல அமல் செய்கின்ற விஷயத்துல இந்த முடிவு தேதியெல்லாம் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன் என்று சொல்லுவான். நீங்க உங்களுடைய ரப்பை வணங்குங்க, வணங்கிட்டே இருங்க, எதுவரை? மௌத்து வரும் வரை. யஅதியக்கல் யகீன் சொன்னா மரணம் உங்களை ஆட்கொள்ளும் வரை.
அப்ப எப்ப நம்மளுடைய டேட்டு முடியுது? மரணம் நமக்கு வந்தால்தான் நமக்கும் இபாதத்துக்கும் உண்டான தொடர்புகள் முடிவடைகிறது. மரணம் வந்தா என்று சொன்னால்தான் அல்லாஹ்வை வணங்குவது அங்கே அவருக்கு தான் என்ன செய்யப்படுது, விதிவிலக்காகப்படுகிறது. அவருக்கு தான் இபாதத்து கிடையாது, கடமைகள் கிடையாது, எந்த ஃபர்லையும் விட்டால் கேள்வி எனக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. இது இல்லாம மற்றபடி நாம் வாழுகின்ற காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய ஃபர்லை நீங்கள் செய்யாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு இருக்கிறது. அல்லாஹ் விசாரிப்பான். பெருமானா ஸல்லல்லாஹு சும்மா சொல்லவில்லை, எல்லாத்துக்கும் நபி வழியை பார்க்கிறோம். நாளைக்கு போய் மறுமையில கேட்டோம்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விசாரணை தொழுகை பற்றி என்று சொன்னார்களே, நாம எப்படி அடுத்த நகர்வுக்கு நாம் முன் செல்வோம்? யோசித்து பார்க்க வேண்டாமா? எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவோம்? முதல் கேள்வியிலே அவுட்டுன்னா அப்புறம் எப்படி அடுத்ததுக்கு போக முடியும்? முதல்ல சொன்னாதானே அடுத்த கேள்வி, அப்புறம் நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கும்? கண்ணியமிக்கதெல்லாம் சிந்திப்பதற்காக வேண்டி சொல்லுங்க. இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கக்கூடிய தருணம். ஏன்னா இந்த பொதுவாக ஒரு நம்முடைய நிலைமைகள் பெரும்பாலும் நம்ம யாருன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பெரும்பாலான நம்மிடத்தில் இருக்கின்ற பழக்கங்கள் இதுதான். இதுதான் நீங்கள் எல்லா இடத்துலையுமே இதுதான் இருக்கு. இவங்க அவங்க இந்த ஊரில் அப்படிலாம் கிடையாது. எல்லா பக்கமும் இது நம்முடைய பலகீனம், மிகப்பெரிய பலகீனம். கவனமாக இருக்க வேண்டும். இது எல்லா இடத்துலையுமே நம்மை பலகீனமாக ஆக்கிறது. எல்லா இடத்துலையுமே நம்மை பின்னுக்கு தள்ளுகின்ற சூழலுக்கு காரணமாக இது அமைந்து விடுகிறது கண்ணியமிக்கவர்களே. அதனால நம்முடைய அமல்கள் இபாதத்துகளுடைய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்குறப்ப அது எல்லா காலங்களிலும் நமக்கு கடமை தான். தொழுகை கடமைன்னா அது டெய்லியும் கடமை, 5 நேரம் தொழுகை கடமை தான். நோம்புல மட்டும் கடமை இல்லை. நோம்புல மட்டும் நீ இந்த பாவம் செய்யக்கூடாது, அந்த பாவத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு இல்லை. எல்லா காலத்திலையும் அந்த பாவத்தை விட்டு நீ தவிர்ந்துரி, அந்த இதை செய்யாமரி, அது உனக்கு ஹராம் என்று தான் எல்லா கால நேரங்களிலும் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட மரியம் சூறாவில் சொல்லிட்டு வருவான்ல, அதுல என்ன சொல்லுகிறாள்? அந்த குழந்தையாக இருக்கின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேச வச்ச பொழுது கூட அல்லாஹ் எந்த வாசகத்தை சொல்ல வைத்தான்? வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத் வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, எனக்கு வசியத்து செய்யப்பட்டிருக்கிறது, நாம் இருக்கும் காலமெல்லாம் தொழுகை கொண்டோம் ஜக்காத்தை நிறைவேற்றுவது கொண்டோம், மா தும்து ஹய்யா, எனக்கு ஹயாத் இருக்கிற வரை, என்னுடைய உடலில் உயிர் இருக்கின்ற வரை என்ன செய்யப்படுது, அந்த ஹயாத் இருக்கின்ற வரை நாம் தொழுவதை கொண்டும் ஜக்காத்து கொடுப்பதை கொண்டும் எனக்கு வசியத்து செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு வாசகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலிலே குழந்தையாக பேசுகின்ற பொழுது இந்த ஒரு வார்த்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்த்து தான் பேச வைத்தான் என்று சொன்னால், இபாதத்துகளுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு எண்டு என்பது கிடையாது, அதற்கு எக்ஸ்பைரி டேட் என்பது கிடையாது, குறிப்பிட்ட நாள் என்பது கிடையாது. அதே நேரத்தில் சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்பது கிடையாது. ரமலான் சந்தர்ப்பம்னா அது பயன்படுத்த வேண்டும், அதில் அதிகமாக இருக்க வேண்டுமே தவிர ரமலானில் மட்டும்தான் என்பது கிடையாது. அதே முறை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தொழுகை கடமையா, ஜும்ஆவினுடைய தொழுகை மட்டுமா, ஒவ்வொரு நாளும் நமக்கு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் பல நேரங்களில் கேள்வி கேட்டிருக்கிறார். பல நேரங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட கேள்விகளிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில்கள், ஐயுல் அமாலி அஹப்புல் இஸ்லாம், இஸ்லாத்துல சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் எது அப்படின்னு கேட்டப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல இப்படி சொன்னார்கள், அதுவமுஹா வைன் கல்ல. நீங்க அமல் செய்றீங்க, அந்த அமல் என்ன செய்யறது? அதுவமுஹா கொஞ்சமாக, அதாவது நிரந்தரமாக செய்யுங்க. அதுவமுஹானா நிரந்தரமாக செய்கிறீர்கள், வைன் கல்ல அது குறைவாக இருந்தாலும், குறைவான அமலா இருந்தாலும் என்ன செய்யப்படுது? அதுவமுகா நிரந்தரமாக செய்யப்படுகின்ற அமல் அல்லாஹ்விடத்தில் பிரியமான அமல் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள் என்று சொன்னால், நம்முடைய அமல் நம்ம எல்லாரும் பெரிய இந்த அமல்லாம் நம்ம செய்ய வேண்டாம், குறைவான அமல் தான். யோசிச்சு பார்த்தீங்க, தொழுகையவே யோசிச்சு பாருங்க, அது என்ன காலம் முழுக்க ஒவ்வொரு நாள் ஃபுல்லாண்டு தொழுதுகிட்டாருக்கு சொல்றான்ல அல்லாஹ். அந்தந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்துலையும் 10-10 நிமிஷம் ஆகுது. ஃபஜ்ரில் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும், மற்ற நேரம் ஃபுல்லாக 10 நிமிஷத்தில் முடிஞ்சு போகும். இதுதான் அல்லாஹ் அந்த இதை எதிர்பார்க்கிறான். மற்ற நேரத்தில் நீ பாவத்திலேருந்து தவிர்ந்து வாழ், ஹராமான உனக்கு தடுக்கப்பட்ட காரியங்கள்லேருந்து நீ விலகி வாழ். இப்படியாக நிறைய பட்டியல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கல்லவா. இதில் நீங்கள் எந்த அமலை செய்தாலும் அதை நிரந்தரமாக செஞ்சுக்கிட்டே வாங்க. ஃபர்ல தொழுதோம் நோம்புல எவ்வளோ பேர் தொழுதுருக்கலாம், அதை கொஞ்சம் நிரந்தரமாக செய்யுங்களேன், அல்லாஹ்வுக்கு பிரியமான அமலாக அது மாறுகிறது, அல்லாஹ்விடத்தில் ரொம்ப விருப்பத்திற்குரிய அமலாக அது மாறுகிறது என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அதனால நாம வெறும் இஸ்லாத்தினுடைய இபாதத்துகள்ங்கிறது சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துவது கிடையாது, சந்தர்ப்பத்தில் அமல் செய்வது என்பது கிடையாது. நீங்க மா தும்து தான் எல்லாமே. நாங்கள் காலம் இருக்கின்ற வரை, உடல்ல ரூஹ் இருக்கின்ற வரை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிற அத்துணையும் எல்லாருக்கும் கடமை தான். அதுல விதிவிலக்குகள் வேண்டுமானாலும் இருக்கலாமே தவிர அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற இதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வயசோட போதும் அப்படிங்கிற முடிவு அப்படிங்கிறது எந்த இபாதத்துகளுக்கும் வணக்க வழிபாடுக்கும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கோம். அருமையானவர்களே, அதே நேரத்தில் ஷவ்வாலுடைய மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். நமக்கு தெரியும் ஷவ்வாலுடைய அதை குறித்தும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். யார் ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்து அதற்கு பின்னால் வருகின்ற ஷவ்வாலுடைய மாதத்தில் 6 நாட்கள் 6 நோன்பை வைக்கின்றாரோ அவர் என்ன செய்கிறார்? காலம் முழுக்க வருஷம் ஃபுல்லா என்ன செய்கிறார்? நோன்பு வைத்ததினுடைய அந்த பாக்கியத்தை, நன்மையை அவர் அடைந்து கொள்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்ப இந்த ஷவ்வால் மாதம் அந்த 6 நோன்புங்கிறது உடனே 6 நோன்பு வைக்காட்டியும் இந்த ஷவ்வால் மாதத்திற்குள்ளாக அந்த 6 நோன்புகளை நமக்கு எப்போ வேண்டுமானால் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யலாம், அந்த 6 நோன்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவும் அல்லாஹ்விடத்துல ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, அல்லாஹ்விடத்துல தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது, நமக்கு நிறைய நன்மைகளை சொல்லி கொண்டு வரக்கூடியது, நிறைய நன்மைகளை சொல்லித்தரக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கண்ணியமிக்கவர்களே, அப்ப இப்ப சொன்னவுடைய விஷயம் என்னன்னா, நாம எல்லா நேரத்திலும் இறை நினைவோடு இருக்க வேண்டும். நாம எல்லா நேரத்திலும் அல்லாஹுடைய நினைவோடு இருக்கின்ற பொழுது நமக்கு நெருக்கடி வருகின்ற காலம் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம அல்லாஹ்வை எல்லா நேரத்திலையும் நினைக்கும் போது, இதை விட்டுட்டு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மாத்திரம், குறிப்பிட்ட நேரத்திற்கு மாத்திரம் நாம இறை நினைவுக்கு செல்வது, அல்லாஹ்வை நினைப்பது, கஷ்டம் வருகின்ற பொழுது அல்லாஹ்வை நினைவை கொண்டு வருவது, கஷ்டம் போனதற்கு பின்னால் அதற்கு பின்னால அல்லாஹ்வை மறந்துவிட்டு வாழ்வது, சந்தர்ப்பங்கள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வை பயப்படுவது, அல்லாஹ்வை வணங்குவது, சந்தர்ப்பங்கள் போனதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய வணக்கங்களை விட்டு விடுவது என்ற இந்த நிலை இருக்கக்கூடாது. அப்போதான் இதுதான் அரபியில் சொல்லுவாங்க ரமலானி ரப்பானி என்று சொல்லுவார்கள். ரமலானி அப்படின்னா ஒருவர் ரமலான்ல மட்டும் அமல் செய்யக்கூடியவர், ரமலான்ல மட்டும் அவர் வருஷத்துக்கு வர்ற ஒரு அமல் ரமலான்ல மட்டும்தான் அவருடைய அமல்கள் இருக்கும். ரப்பானி என்று சொல்லுவார். ரப்பானினா ஒரு காலம் முழுக்க எல்லா காலங்களிலும் ரப்பை சரியான முறையில வணங்கி பின்பற்றக்கூடியவர் என்ற நிலையை சொல்லி தருவார்கள். அப்ப நாம ரமலானிகளா ரப்பானிகளா என்ற முடிவு உங்களுடைய கையிலான் இருக்கிறது. உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொண்டு, உங்களை நீங்களே சிந்தித்துக் கொண்டு அதனுடைய முடிவை நான் உங்களிடத்திலே நான் விட்டு விடுகிறேன். அருமையானவர்களே, ஆக கண்ணியமிக்கவர்களே, இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் என்பது எல்லா காலங்களிலும் இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு இந்த ஜும்ஆ அதே சமயத்தில் நாம் இருக்கின்ற இந்த சூழல், நாம் வாழ்கின்ற இந்த நாட்டத்தில் நாம் ஜனநாயக கடமையை எதிர்கொள்ள இருக்கிறோம் இன்னும் ஒரு வாரத்திலே இன்ஷா அல்லாஹ். அதை வந்து அனைவரும் நமக்குண்டான உரிமை, இந்த ஓட்டு போடுதல் அப்படிங்கிற உரிமை இருக்கிறது அல்லவா, அது அனைவருக்கும் உண்டான உரிமை. முதல்ல அவங்க இவங்கன்னு பேசுறதை விட்டுட்டு முதல்ல அந்த உரிமையை சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும். அதை எல்லாமே நீங்கள் 100% அதை போய் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு அது சம்பந்தமாக சொல்லக்கூடிய செய்தி இதுதான். அதை பற்றி நான் விரிவாக உள்ளே போய் ரொம்ப பெரிதாக பேச போகிறது கிடையாது. இந்த ரெண்டே ரெண்டு செய்தியை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று, முதல்ல நாம் போய் ஒரு ஓட்டு போட்டு அதனால் என்ன ஆயிரப்போகுது, என்ன பெருசாக மாறிட போகுது அப்படிங்கிற நிலையை விட்டு விடுங்கள். இந்தியாவினுடைய இப்போ நிறைய சட்டங்கள், இப்போ ஃபத்வாக்கள்லாம் இருக்குது, அது சம்பந்தமாக நிறைய மார்க்க தீர்ப்புகள், இது இந்த அதாவது இப்படி இப்படிலாம் ஓட்டு போடலாமா இஸ்லாத்தில் அப்படி இருக்கா என்று சொல்லி நிறைய மஆரிஃபுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு தஃப்சீருடைய நூல், அந்த நூலில் அவங்க அந்த மஆரிஃபுல் குர்ஆனுடைய ஆசிரியர் நிறைய விளக்கங்களை ஆய்வுகள் அடிப்படையில் எடுத்து வச்சு, வசனங்களுடைய அடிப்படையில் எடுத்து வச்சு நமக்கு என்ன செய்கிறாங்க, அதற்குண்டான விளக்கங்களை என்ன செய்கிறாங்க, சொல்லித்தராங்க. அப்போ இதெல்லாம் இப்படி வந்து இந்த மாதிரியான அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய உரிமைகளை செலுத்த வேண்டும். ஆக இன்னும் ஒரு வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் அதை நாம் செலுத்த இருக்கிறோம். நான் சொன்னதுடைய நோக்கம் அதுதான், அனைவரும் அதை கண்டிப்பாக செலுத்த வேண்டும். உங்களுக்கு உண்டான உரிமைகளை, நமக்குண்டான உரிமைகளை வீணாக்கி விடக்கூடாது, சரியான முறையில் செலுத்த வேண்டும் என்பது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி, அந்த செலுத்துதல் தீய சக்திகளுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்ற இந்த ரெண்டாவது செய்தி. இந்த ரெண்டு செய்தியை மட்டும் நான் இந்த வருகின்ற எதிர்கொள்ளுகின்ற அந்த தேர்தலுக்கு, ஜனநாயக கடமைக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களுடைய ஞாபகத்துக்கு சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். வல்ல ரஹ்மான் எல்லா காலங்களிலும் இறைவனை வணங்கி தொழுது அழுது அவனுடைய பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.